அஸ்ஸலாமு அலைக்கும். வீக் டேஸில் எல்லா நாளையும் கம்பேர் பண்ணுறப்போ வெள்ளிக்கிழமை வந்துட்டாலே காலையிலேயே ஒரு சுறுசுறுப்பு வந்துடும். என்னென்னா இன்றைக்கி வீடை சுத்தம் பண்ணணும், வீடை மாப் பண்ணி விடணும், க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ என்னோடய வெள்ளிக்கிழமை மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரையும் என்ன ரொட்டீன் பண்ணியிருக்கேன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ ஓடிட்டுருக்கட்டும், நாம் எப்பயும் போல் பேசலாம். மேரேஜ்க்கு அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எல்லா பெண்களுக்குமே மோஸ்ட்லி உடம்பு நல்லா சதை போடும். அதை நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாம் எப்படி பாடி ஷேமிங் பண்ணுவாங்க, அதை எப்படி இக்னோர் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம மீண்டு வரலான்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அப்சைட் கார்னரில் அதுக்கான லிங்க் தரேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா அது ரிலேட்டடாக தான் இன்றைக்கி டாப்பிக்குமே இருக்க போது. என்னென்னா நம்ம ஒரு பீரியடில் வந்து செய்ய முடியாது, பாடி ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ண முடியாது, எல்லாமே கரெக்ட் தான். இதைத்தான் நான் அந்த வீடியோலையுமே சொல்லியிருப்பேன். பட் ஆஃப்டர் சம் டைம், அதாவது ஒரு குறிப்பிட்ட பீரியட் குழந்தைங்க பிறந்து அவங்களுக்கான வேலைகள் எல்லாம் முடிஞ்சு அவங்க தங்களை தாங்களாக பார்த்துக்கிற டைம்னு ஒன்று வரும் இல்லையா? அப்போது நம்மக்காண்டி, நம்ம பாடி ஃபிட்னஸ்க்காண்டி, அதாவது அழகுக்குன்னு இல்லாமல் அப்பியரன்ஸ்க்காண்டி மட்டும் இல்லாமல் நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்காண்டி நம்ம பாடி ஃபிட்னஸ் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பேசலாம். கல்யாணம் ஆனதுமே நம்ம முன்னாடி இருந்த வெயிட்டை விட ஒரு சுற்று வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருப்போம். எல்லாரும் சொல்லுவாங்க கல்யாண பூரி ப்ளஸ் அதை போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாமே சந்தோஷமாக தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ப்ரெக்னென்ட் ஆனதுமே அப்போது நல்லா சதை வரும். அப்பயுமே வந்து மாசமாக இருக்கிறத என்கரேஜ் பண்ணி அதை பற்றி தான் பேசுவாங்களே தவிர நம்மளை பற்றி எதுவும் பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்து முடிக்கும் பாருங்க, அப்போ தான் எல்லாருமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. குழந்தை தான் பிறந்துருச்சு இல்லை, இனிமேட்டு எதுக்கு இவ்வளோ உடம்பா இருக்கிற, உடம்ப குறை அப்படின்னு. ஆனால் நம்ம குழந்தைக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறப்போ அப்பயுமே வெயிட் இருக்கத்தான் செய்யும். நமக்கு குழந்தைக்கு நல்லா ஃபீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு தான் செய்வோம். இதே குழந்தைக்கு சரியாக வெயிட் போடலை, குழந்தைக்கு வந்து ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே அந்த சுற்றி இருக்கவங்க தான் வருவாங்க, நீ நல்லா சாப்பிட்டா தானே குழந்தைக்கு வந்து நல்லா சத்து கிடைக்கும் அப்படி இப்படின்னு. அதே சமயம் என்ன சொல்லுவாங்க, என்ன இவ்வளோ வெயிட் போட்டுட்ட வெயிட் போட்டுட்ட அப்படிம்பாங்க. அதுக்காண்டி சாப்பிடாம இருக்கக்கூடாதுமா, குழந்தைக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான உணவு போகணும் அப்படிம்பாங்க. ஸோ சுற்றி இருக்கவங்கள டோட்டலாக இக்னோர் பண்ணுங்க. ஒரு சில விஷயம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி டாக்ஸிக்கான பேச்சுக்களை எல்லாம் எந்த காதுலையும் வாங்கவே கூடாது. அவங்க பேசுறத நம்ம காதில் வாங்கவே கூடாது. ஆனால் அதையும் தாண்டி நமக்குமே வந்து செல்ஃபாக ஒரு விஷயம் தோணும், ஓ நம்ம முன்ன மாதிரி இல்லையோ, நம்ம உடம்பு வந்து ரொம்ப பெருசாகிடுச்சோ, பார்க்கறதுக்கு நம்ம அட்ராக்டிவாக இல்லையோ, அழகாக இல்லையோ அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவோம். அது உண்மை தான், நம்ம அப்பியரன்ஸை அழகாக வச்சுக்கணும், எல்லாமே உண்மை தான். பட் இந்த டைமிங்கில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், அவங்கள ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டின்னு பார்க்குறப்போ ஓகே கொஞ்ச நாள் விட்டுறலாம். நம்ம வந்து அதுக்காண்டி எந்த ஒரு எக்ஸசைஸுமே செய்யாமல் இருக்கணும்னு இல்லை, செய்யலாம். எல்லாமே சைட் பை சைட் செஞ்சுக்கிட்டு அதுக்காண்டி ரொம்ப ரிஸ்க் எடுத்துகிட்டு குழந்தைங்கள தள்ளி வச்சுட்டு நம்ம லைஃப்பை வந்து ரிஸ்கில் கொண்டு போயிட்டு நம்ம அப்படி வந்து பட்னி கடந்து பாடியை மெயின்டைன் பண்ணணுங்கிறது தேவையில்லை. அதே மாதிரி நம்ம அப்பியரன்ஸுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை விட நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கான இம்பார்ட்டன்ஸை கொடுக்கணும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடியை ஃபிட்னஸாக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கே வரும். அதில் எந்த தப்புமே கிடையாது. சரி, இப்போ என் குழந்தைங்க வந்து கொஞ்சம் பெருசாகிட்டாங்க, ப்ரெஸ்ட் ஃபீட்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு. ஆனாலுமே வந்து அவன் டாட்லராக இருக்கான், அவனை வந்து என்னால் மேய்ச்சிட்டு இருக்கிறனால எனக்கு என்னோடய பாடி ஃபிட்னஸில் ஹெல்த் கேர் பண்ணிக்க முடியல, எனக்குன்னு தனியாக டைம் ஒதுக்கி எக்ஸசைஸோ யோகாவோ பண்ண முடியல. அதே சமயம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க அவங்க அன்றாட லைஃப்பில் வந்து எக்ஸசைஸ் யோகாக்கெலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. தாராளமாக கொடுக்கலாம், முடிகிறவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். பட் அதுக்கெல்லாம் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க ரொட்டீனாக டே டு டே லைஃப்பில் பண்ணுற ஒர்க்கையே தாராளமாக எக்ஸசைஸாக மாற்றி நம்ம பாடியை ஃபிட்னஸாக வச்சுக்கலாம். அது எப்படின்னு சொல்லி சொல்கிறேன், கேளுங்க. சரி, வீட்டு வேலையவே எக்ஸசைஸாக மாத்துறேன்னு சொல்லிட்டு மாங்கு மாங்குன்னு எக்ஸ்ட்ராவாக வேலை இழுத்து போட்டு செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம எப்பயுமே ஒரு வேலை பார்ப்போம் இல்லையா, அதை வந்து நம்ம ரொம்ப சுலபமாக செய்கிற மாதிரி பண்ணி வச்சுருப்போம். அதை கொஞ்சம் பழக்கத்தை மாற்றிக்கிட்டாலே போதும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு தனியாக ஒரு பானையில் பிடிச்சி வச்சுருப்போம்ல, அந்த குடத்தை வந்து நம்ம ஈஸியாக ஏதுவாக நின்றுட்டே குடிக்கிற மாதிரி ஒரு ஸ்லாப் மேலேயோ இல்லை ஒரு ஸ்டூல் மேலேயோ வச்சுருப்போம். அதை என்ன செய்யுங்க, கீழே இறக்கி வைங்க. அப்போது ஒவ்வொரு வாட்டி தண்ணி குடிக்கிறப்பையும் நம்ம குனிஞ்சு குனிஞ்சு மெத்தி குடிப்போம் இல்லையா, அப்போது அதுவே நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு எக்ஸசைஸாக மாறிடும். அதே சமயம் நம்ம டம்மி ஃபேட்டும் தாராளமாக குறையும். இதே மாதிரி தாங்க எல்லா வேலையுமே. நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக கை கேட்டுற மாதிரி எடுக்கணும்னு சொல்லி மேலாகவே வச்சுருப்போம். அது எல்லாத்தையுமே அடியில் வைங்க. அப்போ நம்ம குனிஞ்சு குனிஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போது நமக்கு டம்மிக்குன்னு மட்டும் இல்லாமல் நம்மளோட எல்லா ஜாயின்ஸுமே, கை முட்டியிலேருந்து கால் முட்டி எல்லாத்துக்குமே நம்ம மூமெண்ட்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். அப்புறமா துவைச்ச துணியெல்லாம் காய போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக கைக்கு எட்டுற மாதிரி இந்த பால்கனியில் தான் கொடி கட்டி வச்சுருப்போம். அங்கே கொஞ்சோண்டு வெயில் வந்தால் கூட பரவாயில்ல, அதுலேயே காஞ்சி எடுத்துக்கலாம்னு சொல்லி அங்கே தான் காய போட்டு எடுத்துகிட்டு இருப்போம். அதை வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம மொட்டை மாடியில் கொடி கட்டி அங்கே காய போடுங்க. ஒரு வாட்டி படி ஏறி இறங்குன மாதிரி இருக்கும். அதே மாதிரி மோட்டர் போடுறதுக்கு கீழே இறங்க வேண்டியதாக இருந்துச்சுன்னா நம்ம ஹஸ்பண்ட் கீழே இறங்குறப்போ எங்கே போகையில் போட்டுட்டு போயிருங்க அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுவோம். அதை வந்து உங்களுக்குன்னு வச்சுக்கோங்க. டெய்லியும் உங்களுக்குன்னு ஒரு ரொட்டீன் வச்சுக்கோங்க. ஒரு வாட்டி இறங்கி ஏறணும். அந்த மாதிரி நம்ம செய்கிறப்போ நம்ம பாடி வந்து ஃபிட்னஸாகவும் இருக்கும். அதே சமயம் எல்லா ஜாயின்ஸ்க்கும் நம்ம மூமெண்ட்ஸ் கொடுக்கறனால சீக்கிரம் முதுகு வலி, எலும்பு வலி, மூட்டு வலிலாம் வராமல் இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ எல்லா வீடுகளுமே மோஸ்ட்லி சின்ன சின்ன இடமா தான் இருக்குது. ஒரு ஹாலு, ஒரு ரூமு, ஒரு கிச்சன் இருக்கிற வீடாக தான் இருக்குது. ஸோ நம்ம நடந்து போகிறதுக்கு வேலையே இல்லை. முன்னாடி காலத்துலலாம் வீடு பாருங்களேன், மேலே ஒரு திண்ணை கீழே ஒரு திண்ணன்னு இருக்கும். வீட்லேயே நாலு படி இருக்கும் ஏறி இறங்குற மாதிரி. அதே மாதிரி சமையல் ரூம் ஒரு பக்கத்தில், கொட்டுற ஒரு பக்கத்தில், பாத்ரூம் ரொம்ப தூரமாக இருக்கும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்குமே நடந்து போய் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்போ இருந்தவங்க உடம்புமே ஆரோக்கியமாக இருந்துச்சு. இப்போது நம்ம எல்லாத்தையுமே சுருக்கிட்டு பெட்ரூம்குள்ளேயே அட்டாச்சு பாத்ரூம் வச்சுட்டு அங்கேயே யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபிட்னஸையும் இழக்கிறோம், நம்ம சுகாதாரம் ஆரோக்கியம் எல்லாத்தையுமே இழந்துட்டுருக்கோம். ஸோ நடக்கிற மாதிரி ஒர்க் ஏதாவது பண்ணுங்கள். நீங்கள் துணி வந்து கொடியிலேருந்து எடுத்துகிட்டு வர்றது வந்து மொத்தமாக ஒரே டைமில் எடுத்துகிட்டு வந்து போடாமல் நாலு நாள் துணியை எடுத்துகிட்டு வாங்க. பார்க்குறவங்க நம்மளை பைத்தியம்னு நினச்சா அவங்க நினச்சிட்டு போட்டோம். நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு நம்ம எதை வேணாலும் செய்யலாம். ஒரேடியாக அள்ளிட்டு வந்து ஒரே நடையில் போடாமல் நாலு நாள் துணியை எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு வாக்கிங் போன மாதிரியும் இருக்கும், துணி எடுத்து போடுற ஒரு வேலையும் நடந்த மாதிரி இருக்கும். அட போமா, வீட்டு வேலை செஞ்சு டயர்டாகி எதை சுருக்கலான்னு பார்த்தா இருக்கிற வேலையவே எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்கிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் உங்கள் ஃபிட்னஸ்க்காண்டி ஒரு வேலை செய்யறதுல தப்பே கிடையாது. ஏன்னா நமக்கு டபுள் பர்பஸாக வேலையும் செஞ்ச மாதிரி இருக்கும், ஃபிட்னஸாக இருந்த மாதிரியும் இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் சமையலில் வந்து ரெண்டு காய் செய்கிறேன், மூணு காய் செய்கிறேன், வெரைட்டி வெரைட்டியாக நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா தான் அது வேஸ்ட்டு. நம்ம வந்து தேவைக்கு செய்யலாம். அந்த மாதிரி செய்கிறத விட்டுட்டு நான் என்னோடய திறமையெல்லாம் சமையலில் காமிக்கிறேன், தேவையில்லாத இழுத்து போட்டு செய்கிறேன், அதில் வந்து நமக்கு எந்த ஃபிட்னஸும் கிடைக்க போகிறது கிடையாது. தேவையில்லாமல் டயர்டாகி நம்ம வந்து டைம் வேஸ்ட் ஆகிறது தான் நடக்கும். தேவையான உணவு சமைச்சு வச்சுட்டு மிச்ச வேலைகளில் வந்து உங்களோட ஃபிட்னஸை நீங்கள் கேர் பண்ணிக்கோங்க. காலையில் எந்திரிச்சதுமே நம்ம வந்து பாத்ரூம்லேயே நின்று ப்ரெஷ் பண்ணாமல் கொஞ்சம் பால்கனியில் வெயில்லாம் வரும் இல்லையா, அந்த இடத்துல நின்று ப்ரெஷ் பண்ணிவிட்டு டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வெயிலும் நம்ம உடம்புக்கு தேவை. நம்ம வேலை வேலைன்னு வீட்டுக்குள்ளேயும் கிச்சனுக்குள்ளேயுமே அடைஞ்சு கிடந்துட்ருப்போம். இது மாதிரி நம்ம வீட்டு வேலையிலே நம்ம பாடியை ஃபிட்னஸாக வைக்கிறதுக்கு இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. உங்களுக்கு என்ன புதுசாக தோணுது, நீங்கள் எதை ஃபாலோ பண்ணலாம் இருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் எப்போ பார்த்தாலும் என்ன செல்ஃப் கேர் பண்ணிக்க, என் உடம்பை குறைக்கிறதுக்கு எனக்கு டைமே இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை சிஸ்டர்ஸ்க்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சு பாரு அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவுடன் Kaarigai Medhiniயில் மீண்டும் சந்திக்கலாம்.